குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். மேஷராசிக்கு பேச்சாற்றல் வெற்றி கொடுக்கக்கூடிய நாளாக அமையும். குறிப்பாக ஆசிரியர்களுக்கு சிறப்பான யோகம், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய நாள். பெண்களுக்கு ஆபரண சேர்க்கை அமையும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அமைப்புகள் இந்த நாளில் வரும். சொந்த நிலம் அல்லது வீட்டில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். சகோதர சகோதரிகள் இடையே கருத்து மோதல் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, சொந்த தொழிலில் லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். ரிஷபராசிக்கு ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். தைரியமும் தன்னம்பிக்கையும் மேம்படும். பல புதிய சாதனைகள் புரிவார்கள். எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவார்கள். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நாள். சொந்த வீடு மற்றும் வண்டி வாகனங்கள் பழுது ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். பிள்ளைகள் சிறப்பாக படிப்பார்கள். ஒரு சிலருக்கு திருமண ஆலோசனைகள் அமையும். புதிய நண்பர்களும் கிடைப்பார்கள். மிதுன ராசிக்கு சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கு அதிக செலவுகள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வெளிநாடு பிரயாணம் அமைய வாய்ப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு நண்பர்கள் மூலமாக ஆதாயம் ஏற்படும். வங்கியில் கடன் வாங்க முடியும். பங்கு சந்தையில் லாபம் பார்க்க முடியும். பேச்சில் சில பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு பேச்சா முதலீட்டுகளில் நஷ்டம் கூட ஏற்படும். கடகராசிக்கு இன்று உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். சகோதர சகோதரிகள் இடையே பிரச்சனைகள் பிரச்சனைகள் அதிகரிக்கும். முயற்சியில் சில தோல்விகள் உண்டாகும். உடல் ரீதியாக சில பிரச்சனைகளை ஏற்பட்டு அதற்காக அதிக செலவு மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். சொந்த தொழில் லாபம் பார்க்க முடியும். பிள்ளைகள் சிறப்பாக படிப்பார்கள். ஒரு சில விளையாட்டுத் துறையில் சாதனை செய்வார்கள். வங்கியில் கடன் கேட்டால் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. புதிய வண்டி சேர்க்கை ஒரு சிலருக்கு அமையும். வெளிநாடு பிரயாணம் சிறப்பாக ஒரு சிலருக்கு நன்மை ஏற்படுத்தும். சிம்ம ராசியினருக்கு இன்று புதிய வேலை வாய்ப்புகள் அமையும். அரசியலில் ஒரு சிலருக்கு புதிய நம்பிக்கையும் திருப்பமும் ஏற்படும். கணவன் மனைவி இடையே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் நேரக்கூடிய ஒரு நாள். பேச்சில் கவனம் தேவை. ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் மற்றும் உபன்யாசகர்களுக்கு நல்ல பொருளாதார மேன்மை அமையும். பங்கு சந்தையில் லாபம் பார்க்க முடியும். கணிதத்துறையில் ஒரு சிலருக்கு வெற்றி கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையும். திருமணம் ஆகாதவர்களுக்கு ஒரு சில தகவல்கள் ஏற்படும். கன்னிராசினருக்கு ஒரு சிலருக்கு இன்று உடல் ரீதியாக பிரச்சனைகள் ஏற்படும். கணவன் மனைவி இடையே சில கருத்து மோதல்கள் ஏற்படும். பங்கு சந்தையில் ஓரளவுக்கு லாபம் பார்க்க முடியும். சொந்த தொழில் அனுகூலமாக இருக்கும். புதிய முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். சொந்த தொழில் புதிய முயற்சி அதிக லாபத்தை ஈட்டித்தரும்.
ஒரு சிலருக்கு தந்தையாருடைய சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்புண்டு. சொந்த வீடு மற்றும் நிலம் மூலமாக ஒரு சில வம்பு வழக்குகள் சந்திக்க நேரிடும். வழக்குகள் இன்று சாதகமற்ற நிலையில் மாறும். துளாராசியில் இன்று பேசி பிழைப்பவர்களுக்கு அதிக லாபம் ஏற்படும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கு ஊதிய உயர்வும் ஊக்கத்தொகையும் கிடைக்க வாய்ப்புண்டு. முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஆன்மீக பிரயாணம் மேற்கொள்ள வாய்ப்பு உண்டு. குழந்தைகள் சிறப்பாக படிப்பார்கள். ஒரு சிலருக்கு வெளிநாடு பிரயாணம் அமைவதற்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கும். பங்கு சந்தையில் லாபமும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். வேலையில் ஒரு சில பிரச்சனைகள் சந்திப்பார்கள். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கும் ஒரு சில தடங்கள் ஏற்பட்டு நல்ல வேலை கிடைக்க வாய்ப்புண்டு. விருச்சிக ராசியினருக்கு இன்று நல்ல ஆரோக்கியமான நாள். தைரியமும் தன்னம்பிக்கையும் எதிர்நோக்குவார்கள். பேச்சில் அதிக சாமர்த்தியம் இருக்கும். பங்கு சந்தையில் லாபம் பார்க்க முடியும். ஒரு சிலருக்கு வண்டி வாகன சேர்க்கை அமையும். அதே சமயம் இருக்கும் வண்டியில் அல்லது வீடில் ஒரு சில பழுது பார்க்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். அதற்கான வீண் விரயங்களும் ஏற்படும். பிள்ளைகள் சிறப்பாக படிப்பார்கள். ஒரு சிலருக்கு படிப்பதற்காக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அமையும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல திருமண ஆலோசனைகள் வரும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். சொந்த தொழில் லாபகரமாக இருக்க வாய்ப்புண்டு. தாயார் வழி சொந்தங்களில் சில பிரச்சனைகள் எதிர்நோக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். தனுராசிக்கு இன்று சுப விரயங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. சுப விரயங்கள் குறிப்பாக திரு திருமணம் அல்லது சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று அதிக செலவுகள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புண்டு. ஒரு சிலருக்கு வெளிநாடு பிரயாணமும் அமைய வாய்ப்புண்டு. முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண ஆலோசனைகள் வர வாய்ப்புண்டு. வங்கியில் கடன் கேட்டால் கிடைக்கும். அதே போல் கொடுத்த கடன் இவர்களுக்கு வட்டியுடன் திரும்பி வருவதற்கு வாய்ப்புண்டு. பிள்ளைகள் சிறப்பாக படிப்பார்கள். ஒரு சிலர் கலைத்துறையில் ஆர்வம் காட்டுவார்கள். ஒரு சிலருக்கு புதிய முயற்சி வெற்றி கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக ஆதாயம் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். மகர ராசிக்கு பேச்சில் நல்ல சாதகம் ஏற்படும். அரசியல்வாதிகள் மற்றும் வழக்கறிஞர்களுக்கு பேச்சாற்றல் அதிக நன்மை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு பொருளாதார சேர்க்கை அமையும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய நாளாக அமையும். வேலை இல்லாதவர்களுக்கு வங்கித்துறை மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. லாபகரமாக இருக்கும். இரண்டாம் திருமணத்திற்கு முயற்சி செய்பவர்களுக்கு இன்று நல்ல தகவல் கிடைக்க வாய்ப்புண்டு. வெள்ளி பரிசாக கிடைக்கும். பெண்களுக்கு அதிக ஆதாயம் ஏற்படக்கூடிய ஒரு நாள்.
கும்பராசினருக்கு இன்று உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய சூழல், அதனால் சில விரயங்களும் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கும். எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய நாள். பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு பிரயாணம் அமையும். பங்கு சந்தையில் லாபம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு தந்தையார் வழி சொத்துக்கள் கிடைக்கும். வங்கித்துறையில் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒரு சிலருக்கு உண்டு. அதே போல வங்கித்துறையில் ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு மற்றும் ப்ரமோஷன் போன்ற ஒரு ஒரு சில சுப நிகழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இன்று அமையும். சொந்த தொழிலில் லாபம் பார்க்க முடியும். ஒரு சிலருக்கு அரசாங்கத்தில் தொழில் செய்வதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். பிள்ளைகள் சிறப்பாக படிப்பார்கள். ஒரு சிலருக்கு நல்ல கல்லூரி அல்லது வெளிநாடு பிரயாணம் படிப்பிற்காக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஒன்று அமையும். மீனராசிக்கு உடல் ரீதியாக பிரச்சனைகள் ஏற்படும். கணவன் மனைவி இடையே சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றும். முயற்சியில் சில நேரங்களில் தோல்வி அடையக்கூடிய சூழலும் ஏற்படும். வீண் விரயங்கள் அதிகமாகக்கூடிய ஒரு நாளாக அமையும். வேலையில்லாதவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஒரு சிலருக்கு அரசாங்கத்துறையில் வேலை கிடைப்பதற்கான யோகமும் இருக்கும். அரசியல்வாதிகள் மற்றும் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரும். வழக்குகள் இவர்களுக்கு சாதகமாக அமைய வாய்ப்புண்டு. ஒரு சிலருக்கு தந்தையார் வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் தந்தையார் வழி சொந்தங்களுடன் அன்பு பாராட்டக்கூடிய ஒரு யோகமும் இன்று இருக்கும். ஆன்மீகத்துறையில் ஒரு சிலருக்கு நம்பிக்கை ஏற்படக்கூடிய நாளாக அமையும். ஒரு சிலர் ஆலயம் மற்றும் புனித யாத்திரை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்று அமையும்.